அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் தெரிந்து கொள்ளக்கூடிய ஒரு புதிய தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பொதுவாக நமக்கு புத்தாண்டு வந்துச்சு அப்படின்னா அந்த புத்தாண்டு தினத்தில் நம்ம புதிய புதிய பணிகளை துவங்கக்கூடியது நமக்கு வழக்கம். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா வியாபாரம் செய்கிறவங்க எல்லாம் என்ன செய்வாங்கன்னா, புதிய ஒரு கணக்கு நோட்டை வைத்து அந்த புது நோட்டில் கணக்கு ஆரம்பிக்கக்கூடிய ஒரு வழக்கம் இன்றளவும் நமக்கு இருக்குது. இதை வந்து சோழர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா ஒரு பெரிய விழாவாக கொண்டாடுவாங்களாம். அவங்க என்ன செய்வாங்க அப்படின்னா, அந்த அரசன், பேரரசன் மற்றும் குறுநில அரசர்கள் மற்றவர்கள் எல்லாமே வந்து அந்த ஒரு பெரிய மண்டபத்தில் வந்து கூடியிருப்பாங்களாம். அப்போ வந்து அந்த அரசவையோட கணக்கன் வந்து என்ன செய்வாராம், ஒரு புதிய நோட்டு எடுத்து அந்த புதிய நோட்டில் வந்து முதல்ல வந்து அரசனுடைய மெய்கீர்த்தி எழுதுவாராம். ஏன்னா அந்த காலத்தில் வழக்கம் என்ன அப்படின்னா, அரசனை புகழ்ந்து பாடிட்டு தான் எந்த இதுவுமே செய்யக்கூடிய வழக்கம். எப்படி இறைவனை வணங்கி விட்டு தான் செய்வாங்களோ அது மாதிரி இறை வணக்கத்துக்கு அப்புறம் மெய்கீர்த்தி வந்து ரொம்ப முக்கியமானது. அதுவும் பதிவேடுகளில் வந்து கல்வெட்டுகளே நீங்கள் பார்க்கும்பொழுது மெய்கீர்த்திகளை வந்து நம்ம பார்க்கலாம். அது சோழ அரசர்களுக்கு கேட்கணுமா, மெய்கீர்த்திகளோட அதான் ஆரம்பிக்கும். அந்த வகையில் பார்க்கும்பொழுது மெய்கீர்த்திகளை எழுதிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அரசர்கள், சிறு அரசர்கள் இருக்காங்க இல்லையா, அந்த குறு அரசர்கள்லாம் வந்து என்னென்னலாம் கொடுத்தாங்க, சிற்றரசர்கள் கொடுத்தது அது எல்லாமே எழுதிட்டு அவர்கிட்ட கொடுக்கும்போது பேரரசன் என்ன செய்வாராம், அதில் ஒரு கையொப்பம் இடுவாராம். அந்த கையொப்பம் இடுறதோட அந்த விழா வந்து நிறைவு பெறும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு இந்த செய்தி விக்ரமன் சோழனுடைய மெய்கீர்த்தியிலிருந்து நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அப்போ நம்ம புதிய நோட்டு எழுதுகிற வழக்கமும் இன்னைக்கு பிறந்ததில்லை, அதுவும் காலகாலமாக நாம் தொடர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பண்பாட்டு எச்சமாக கருதப்படுகின்றது. நன்றி. நாளை ஒரு புதிய தகவலோடு சந்திப்போம். அதற்கு முன்பாக நமது பேஜை தயவுசெய்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.